அனைவருக்கும் வணக்கம். கொடூரத்தின் உச்சம் என்றால் இந்த பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சொல்லலாம். கடந்த 2002ஆம் ஆண்டு குஜராத் மாநிலம் Godhra rail நிலையத்தில் சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலை சில சமூக விரோதிகள் தீ வைத்து எரித்ததில் 59 கர சேவகர்கள் உயிரிழந்தனர். இதையடுத்து குஜராத் முழுவதும் நடந்த கலவரத்தில் தீவிர இந்துத்துவவாதிகளால் இஸ்லாமியர்களின் உயிரும் சொத்துக்களும் வேட்டையாடப்பட்டன. பல இஸ்லாமிய பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூரங்களும் நிகழ்ந்தன. அவர்களில் ரந்திக்பூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த Bilkis bano என்ற இந்த பெண்ணும் அடக்கம். அப்போது 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானுவை அரக்கர்கள் சிலர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததோடு அவரின் குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேரை கொன்று குவித்தனர். அதில் பில்கிஸ் பானுவின் 3 வயது மகள் சலேகாவும் ஒருவர். அந்த சின்னஞ்சிறுமியின் தலையை பாறையில் அடித்து சிதறவிட்டது அந்த அரக்க கும்பல். நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பின் இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட 11 பேருக்கு கடந்த 2008ஆம் ஆண்டில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் 14 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்த இவர்களுக்கு 1992ஆம் ஆண்டு தண்டனை குறைப்பு கொள்கையின் கீழ் குஜராத் அரசு தண்டனை குறைப்பு வழங்கியது. இதையடுத்து 11 பேரும் கடந்த 2022 ஆகஸ்ட் 15ஆம் தேதி விடுதலை செய்யப்பட்டனர். இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு தரப்பில் இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பின. இந்த நிலையில் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி தனது குடும்பத்தினரை படுகொலை செய்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட 11 பேரின் முன்கூட்டி விடுதலையை எதிர்த்து Bilkis bano உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு குறித்து தற்போது தீர்ப்பு வழங்கியுள்ள உச்ச நீதிமன்றம் குஜராத் மாநில அரசால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு குற்றவாளிகள் 11 பேரும் விடுதலை செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்துள்ளது. எனவே மீண்டும் அவர்கள் 11 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள ADMK பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy, 2002ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் நடந்த இன கலவரத்தில் Bilkis bano என்ற இஸ்லாமிய சகோதரி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவரது குழந்தை உட்பட குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தண்டிக்கப்பட்ட 11 குற்றவாளிகளை முன்கூட்டியே குஜராத் அரசு விடுவித்ததை எதிர்த்து பாதிக்கப்பட்ட சகோதரி தொடர்ந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அந்த விடுதலையை ரத்து செய்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது என குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க ஒன்றுதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதை வரவேற்பதற்கு யோக்கியதை இருக்கிறதா என்பது மட்டுமே நமது கேள்வி. ஏனென்றால் சில நாட்களுக்கு முன்புதான் SDPI என்ற இஸ்லாமிய கட்சி நடத்திய மத சார்பின்மை மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய Edappadi Palanisamy பல உயிர்களை பலிவாங்கிய கோவை குண்டுவெடிப்பு உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கும் இஸ்லாமிய கைதிகளை பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்ய வேண்டும் என முழங்கியிருந்தார். குஜராத் கொடூரர்களுக்கு தண்டனை வேண்டுமாம், தமிழ்நாட்டு அரக்கர்களுக்கு விடுதலை வேண்டுமாம். இது என்ன மாதிரியான மனநிலை?
முதலமைச்சர் பதவிக்காக மேஜைக்கு கீழே பரவியை தேடிய Edappadi Palanisamy இஸ்லாமியர்களின் வாக்குகளை கவர எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதையே இது காட்டுகிறது. எந்த எல்லைக்கும் செல்வார் என்றால் அரசியல் அனாதையாக தனித்து விடப்பட போவது நிச்சயம். நன்றி.